எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க சூப்பரான ஒரு பட்டாணி குழம்பு செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயிலையும் வச்சுக்கலாம், நம்ம குக்கர்லேயும் வச்சுக்கலாம். ஏன்னா பட்டாணி வேகிறத பொறுத்து. பட்டாணி ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு மேலே வேக வச்சிங்கன்னா வேக வச்சிங்கன்னா தேவையில்லை, குக்கரில் வைக்க தேவையில்லை, கடாயே போதும். அது கொஞ்சம் கம்மியாக தே கம்மியாக வேக வச்சுக்கலாம், குக்கர்லேயே வச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பொன்னிறமாக இதே கண்ணாடி பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து நம்ம மிக்சி ஜாரில் இந்தளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தேங்காயும் கடலையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அதே கடாயிலே வந்து அதே குக்கர்லேயே வந்து கொஞ்சம் வந்து பட்டை, கொஞ்சம் லவங்கப்பூ. நீங்கள் வந்து பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம், நான் பிரிஞ்சி இலை சேர்த்திக்கல, இதுவே நல்லா போதுமானதாகவே இருக்கும். பார்த்திங்களா, ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்படி போட்டிங்களா அடி பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிட்டே தான் இருக்கும், அதனால கிண்டி விட்டுட்டே இருங்க. இது இட்லி, சப்பாத்தி, தோசை இதுக்கு எல்லாமே சூப்பரான ஒன்று டிஷ் தான். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய விழுது இதில் சேர்த்துக்கலாம். இதே வந்து பொன்னிறமாக வணக்கி தான் நம்ம இதில் எடுத்திருக்கோம். அந்தளவுக்கு இது வதங்க தேவையில்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும், அவ்வளோதான். ரெண்டும் சேர்த்து அடி பிடிக்கும். கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கு சிம்மில் வச்சு மட்டும் தான் பண்ணணும் இது, ஏன்னா ரொம்ப அடி பிடிச்சி தீஞ்சு போயிடும், எல்லாமே ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் வந்து வாசனை வாசனைக்காக வந்து நம்ம வந்து இது சேர்த்துக்கலாம், சோம்பு கொஞ்சம் லைட்டாக. அது வந்து எண்ணெய் ஊற்றும் போதே நீங்கள் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இப்போ கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிட்டாலும் சரி. நான் வந்து கொஞ்சம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கும். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு, நல்லா வேகும். உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் கருவேப்பு, இந்த இந்த இடத்துல தான் வந்து கருவேப்பிலையும் நீங்கள் வந்து மிளகாயும் சேர்த்துக்கணும். முன்னாடி சேர்த்துக்க வேண்டாம், எண்ணெயில் வதங்குறப்ப சேர்த்துக்க வேண்டாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. மற்றது எந்த ஒரு பொடியும் போட தேவையில்லை, இவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கட்டும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க கூட. கொஞ்சம் நல்லா கொத கொதப்பாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு கப் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
பாருங்கள், பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பட்டாணி ஊற வைக்க லேட் ஆகிடுச்சி, டக்குன்னு இப்போயே பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா மேலே தொழும்பு முறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு வச்சிங்கன்னா டக்குன்னு ஆகிடும். நீங்கள் அப்படி வேணால் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது மசிஞ்சுட்டு இப்படியே கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமும் சாப்பிட்லாம். இதில் தேங்காய் கல்லில் ஊற்றி வேறு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதில் வந்து தேங்காய் வந்து சேர்த்து தான் வந்து செய்கிறேன். நீங்கள் வெறும் இதாக செஞ்சிங்களாவும் சூப்பராக இருக்கும். பட்டாணி கொஞ்சமாக வந்து தேங்காய் கல்லை ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கர் விசில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குழம்பு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நாங்கள் இன்னொரு பவுலில் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.